உடல் அளவுலையும் சரி, மனதளவுலையும் சரி நிறைய மாறுதல்கள், நிறைய பேருக்கு நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆழமான தியானம் வேணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை வேணும், அதுக்கேற்ற சுச்சுவேஷன்ஸும் வேணும். ஸோ அப்போ அதுக்கேற்ற ஒரு கரெக்டான பிளேஸ் சொன்னது வந்து ஆசிரமம். அது என்ன பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு மக்கள் ஒரே குறிக்கோளோட ஒரே ஹைட் அண்ட் எமோஷன்ஸ் சொன்னல, நாங்க உயர்ந்த ஆற்றல் நிலையில இருக்கிற மக்களோட நம்மளோட பழக முடியும். லைக் ஒன்ன சூழல் அந்த மாதிரி இருக்கும், ஒத்துழைமையான சூழல் இருக்கும். ஸோ அதனால வந்து ஆசிரமம்ன்றது வந்து ரொம்ப அருமையான ஒரு பயிற்சி பள்ளி நம்மளுக்கு. நம்மளோட சாத்விக உணவு வந்து ரொம்ப சுத்தமான இயற்கையான உணவும் சேர்ந்தது. ஸோ அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளோட இல்ல நிறைய அதிக சுவையோ இல்லை வந்துட்டு பழைய உணவோ நம்மை சோர்வடைய செய்கிறது. இப்போ வந்து நிறைய என்ன சொல்றதுன்னா ஆயிலி ஐட்டம்ஸோ நம்மளோட எனர்ஜியும் சரி, நம்மளோட பிரெயின் மேட்ரும் சரி, நம்மளோட திங்கிங் எபிலிட்டி, அப்புறம் மனம் சார்ந்த யோசனைகள் நம்ம சேஞ்ச் பண்ண எல்லாமே வந்து மாற்றம் அடையும்னு சொல்றாரு. இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். நிறைய மாறுதல்கள் நமக்குள்ளேயே ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நம் உடல் அளவுலையும் சரி, மனதளவுலையும் சரி நிறைய மாறுதல்கள், நிறைய பேருக்கு நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு ஆசிரமம் அப்புறம் வந்துட்டு உணர்வு பயிற்சிக்கான பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர்ந்து என்னன்னா தியானத்தில் ஆழம் வந்து ரொம்ப தேவைப்படும் இனிஷியலா. ஸோ இனிஷியலா நம்மளுக்கு ஓகே, வீட்டுல பண்றது, நம்ம சுற்றுச்சூழலோட பண்றது. பட் ஆனா வந்துட்டு இன்னும் ஆழமான தியானம் வேணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை வேணும், அதுக்கேற்ற சுச்சுவேஷன்ஸும் வேணும். ஸோ அப்போ அதுக்கேற்ற ஒரு கரெக்டான பிளேஸ் சொன்னது வந்து ஆசிரமம். அது என்ன பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு தியானம் வந்து ரொம்ப ஆழமா உள்ள போய் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய அனுபவங்கள் வேணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து நல்ல பயிற்சி பெற வேண்டிய இடம் வந்து ஆசிரமம் தான். அங்க என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு அமைதி, உண்மை உணவு, நல்ல புத்தகங்கள் சார்ந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மக்கள் ஒரே குறிக்கோளோட ஒரே ஹைட் அண்ட் எமோஷன்ஸ் சொன்னல, நாங்க உயர்ந்த ஆற்றல் நிலையில இருக்கிற மக்களோட நம்மளோட பழக முடியும். ஸோ லைக் ஒன்ன சூழல் அந்த மாதிரி இருக்கும், ஒத்துழைமையான சூழல் இருக்கும். ஸோ அதனால வந்து ஆசிரமம்ன்றது வந்து ரொம்ப அருமையான ஒரு பயிற்சி பள்ளி நம்மளுக்கு, நம்மளோட ஆழமான தியானத்துக்கு. ஸோ அதை பத்தி பேச அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெசிடென்ஷியல் Meditation சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம் நிறைய இடத்துல வந்து நம் சரீரம், மனம், புத்தி எல்லாமே ஒன்றாக பயணிக்கின்றன. ஸோ தியானம் பயணத்தில் நம் உடல், அப்புறம் மனம், நம் உடல் நம்மளோட பிசிக்கல் பாடின்னு சொல்றது, அதுக்கப்புறம் மென்டல் பாடி, மைண்டு, அதுக்கப்புறம் புத்தி, அப்புறம் தனிப்பட்ட ஆன்மாக்கள், அதுக்கப்புறமா சேர்ந்து செயல்படுகின்றன. ஸோ அதுக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு தியானம் வந்து ஒரு கருவியா இருக்கு, ஒரு டூல் இல்லை கேட்டலிஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இது எல்லாமே ஒரு கொஹரன் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு கொண்டு வரும். ஸோ அதுக்கு வந்து இந்த தியானம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதோட நம்ம தியானம் இன்னும் பெரிய அனுபவம் போனோம் அப்படின்னா வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா உணவு வந்து ஒரு நிஜமாவே நம்ம ஃபுல் நம்ம நான் நேத்து பேசணும் அப்படின்னா நம்மளோட மைண்ட் பாடி கனெக்ஷன், நம்மளோட மனமும் புத்தியும் கனெக்ட் ஆகுற ஒன்றுதான் வந்துட்டு உணவுக்குரிய கனெக்ஷன்ஸும் நிறைய இருக்கு. ஸோ அது வந்து சாத்விக உணவு வந்து ரொம்ப சுத்தமான இயற்கையான உணவும் சேர்ந்தது. ஸோ அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளோட இல்ல நிறைய அதிக சுவையோ இல்லை வந்துட்டு பழைய உணவோ நம்மை சோர்வடைய செய்கிறது. இப்போ வந்து நிறைய என்ன சொல்றதுன்னா ஆயிலி ஐட்டம்ஸ் வந்து பழைய இதை வந்து நம்ம திருப்பியும் வந்து ரீஹீட் பண்ணி சம்டைம்ஸ் வந்து சாப்பிடுவோம். அந்த இதெல்லாம் வந்துட்டு தவிர்த்துட்டு ஓகே மிதமான உண்பதும், லைட்டா ஒரு லைட் ஃபுட்டா உண்பதும், அதுக்கப்புறம் சம்டைம்ஸ் வந்து ஃபாஸ்டிங் சொல்ற அந்த விரதம் இருக்கும் போதும் வந்துட்டு நம்மளோட பாடி செல்ஸ் ரீஜென்ரேட் ஆகுறதும் சரி, அந்த ரீஜென்ரேஷன் வந்து ஒரு சயின்டிஃபிக்கா டேர்ம்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து எவ்ரி 5 days or 1 week வந்து நம்மளோட உள்ள இருக்கிற செல்ஸ், நம்மளோட அணுக்கள்னு சொல்ற அந்த இதெல்லாம் வந்துட்டு ரீஜென்ரேட்டே ஆகும். அது வந்து ரீஇன்கார்னேஷன் கூட சொல்லுவாங்க. என்னன்னா திருப்பி மறுஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்ஸுக்கு எல்லாமே வந்துட்டு திருப்பி மறுஜென்மம் ஆகும். ஸோ நம்ம அந்த டைம்ல வந்து மெடிடேஷனும் சரி, நம்மளோட உணவு சார்ந்த இதுவும் வந்து ரொம்ப லிமிட்டடா எடுத்தோம் அப்படின்னா அந்த எனர்ஜியும் சரி, அதுக்கு வந்து புது செல்ஸ் மாறுதல்கள் மாறும். So placebo, you are my placebo புக்ல டாக்டர் ஜோ டிஸ்பென்சா அதெல்லாம் சொல்லியிருப்பார். நம்மளோட எனர்ஜியும் சரி, நம்மளோட பிரெயின் மேட்ரும் சரி, நம்மளோட திங்கிங் எபிலிட்டி, அப்புறம் மனம் சார்ந்த யோசனைகள், நம்ம சேஞ்ச் பண்ண எல்லாமே வந்து மாற்றம் அடையும்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா வந்துட்டு அந்த செல்ஸ் வந்து ரீஜென்ரேட் ஆகுதுன்னு சொல்றோம்ல, புதுசா புத்துணர்வோட பிறக்கும் போது திருப்பியும் நம்மளோட எண்ணங்கள் மாறுதல் நேத்து பேசணும். அந்த நியூரான்ஸும் சரி, நம்மளோட அந்த கனெக்ஷன்ஸும் சரி, ஒரு ஒரு வாட்டியும் நம்ம சேஞ்ச் பண்ணும் போதும் அதோட செல்ஸும் அதோட தன்மையை சேஞ்ச் பண்ணும்போது அந்த ப்ரோட்டீன்ஸ், நியூரோ பிளாஸ்டிசிட்டி பத்தியும் பேசணும். ஸோ ஏன்னா நம்மளோட பிரெயின் வந்து எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்கும். புதுசா நம்ம கத்துக்கும் போதும் வந்து அது இன்னும் ஆழமா போய் உள்ள போய் இறங்கும். ஸோ அதே மாதிரிதான் நம்மளோட உணவும் நம்ம சரியும் தியானமும் சரியும் கரெக்டான பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம என்ன தேவையோ, நம்மளுக்கு வந்து ரைட் என்ன ராங் என்ன, கரெக்டான விஷயங்கள் அது எல்லாமே வந்து கரெக்டா கொண்டு போய் சேர்க்கும். நம்மளும் வந்துட்டு கரெக்டா வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டு நம்மளோட வாழ்க்கையை வந்து வழிநடத்தும். அப்புறம் வந்துட்டு நம்ம இந்த தியானத்தின் மூலமா வந்துட்டு இயற்கையோட ஒன்றாக சேரும்போது சம்டைம்ஸ் வந்து சும்மா ஸ்லிப்பரை கழட்டிட்டு ஒரு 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 மண் தரையிலயோ இல்லை சரி இல்லை பீச் மண்லையோ நடக்கும்போது நம்மளோட கான்சியஸா மைண்ட்ஃபுல்லா வந்து நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு அந்த கற்கள் அதெல்லாம் வந்து குத்தும் போதும் பிளஸ் அதெல்லாம் வந்து மைண்ட் பண்ணும் போதும் நம்மள வந்து மைண்ட்ஃபுல்லா கான்சியஸா நம்ம நடக்கும் போதும் என்ன நடக்கும் அப்படின்னா வந்துட்டு அந்த அந்த நேச்சரோட நம்மளோட ஆழமா இறங்கிடுவோம். ஸோ அந்த கனெக்ஷன் என்ன ஆகும் அப்படின்னா வந்து அவங்க நம்ம தான் நம்ம பேசியிருக்கோம், எல்லாமே ஆற்றல் தான், எல்லாமே எனர்ஜி தான். ஸோ நம்ம எல்லாருமே வந்து இந்த குவாண்டம் ஃபீல்டுன்னு சொல்ற குவாண்டம் புவியியல் இதுல. ஸோ அந்த முறையில பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த எனர்ஜியோட நம்ம கனெக்ட் ஆக ஆரம்பிப்போம் நம்மளோட கால் தர படும் போதும். ஸோ நம்மளோட சில பிரமிட் வேல்யூம் சரி, அகத்தியர் பிரமிட் சொல்லிட்டு ரெண்டு பிரமிட் நான் போயிருந்தேன். ஒன்று வந்து பெங்களூர்ல இருக்கு, இது வந்து இப்போ வாணியம்பாடியில இருக்கு. அங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மேஸ் இருக்கும், ஜென் மேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஃபுல்லாவே வந்து காலில் மைண்ட்ஃபுல்லா நடக்க நடக்க சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா வந்துட்டு ஒன்ஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து நடக்கும் போதும், அது வந்து நம்ம மைண்ட்ஃபுல்லா நடக்கும் போதும் ஒரு ஆழ்ந்த சூழ்நிலை ஏதாவது ஒரு நல்லது நினைச்சிட்டு அதை பத்தி நடக்கும் போதும் அது வந்து கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி வந்து மைண்ட்ஃபுல்லா நடக்கும் போதும் நம்மளோட கனெக்டிவிட்டி டுவர்ட்ஸ் the nature வந்து ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ரிட்ரீட் வேற போயிருந்தேன். ஸோ அந்த ரிட்ரீட்ல வந்து என்னன்னா என்ன ஆகுதுன்னா நேச்சரோட கனெக்ட் பண்ணி உங்களோட ட்ரீ கட்டி பிடிச்சி வந்து கிஸ் கொடுத்தோம். ப்ளஸ் வந்து மண் தரையில அப்படியே படுக்க ஆரம்பிச்சோம். ஸோ அது வந்து ஒரு உயர்ந்த ஆற்றல் நிலைக்கு, நான் சொன்னல அந்த நம்ம ஹார்ட் எலிவேஷன் பண்ணும்போது உயர்ந்த ஆற்றல் நிலைக்கு போவோம், ஒரு நல்லது நடக்கும் போதும் அதே மாதிரிதான் நடந்தது எனக்கும். ஆக்சுவலி தானா கண்ணுல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சது. ஒரு மாதிரி ஒரு ரொம்ப அழகான ஃபீலிங்லாம் கிடைச்சது. ஒரு ட்ரீயோட கட்டி அணைக்கும் போது அது அது பேசும்போது ஒரு ஒரு இலை வந்து விழுந்தது. பட் ஆனா வந்து அது என்ன அதுவா வந்து விழுந்ததா இல்ல சம்டைம்ஸ், ஸோ அது எல்லாமே ஒரு நல்ல ஃபீலிங்கா இருந்தது. அப்புறம் தரையில படுத்தோம். அதுக்கப்புறம் அங்க படுத்துட்டு புக்கை படிக்க ஆரம்பிச்சோம். ஸோ ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஒரு ரொம்ப ஒரு நேச்சரோட இணைஞ்சு இருக்கும்போது அந்த சிறந்த ஆற்றல் வந்து உருவாக ஆரம்பிக்குது. ஓகே, உயர்ந்த ஆற்றல் நிலை வர ஆரம்பிக்குது. ஸோ உடனே அதுக்கப்புறமும் நம்ம அங்கேயே வந்து மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சா அங்கேயும் வந்துட்டு ஒரு நல்ல அனுபவம் கிடைச்சது எனக்கு அந்த நேச்சரோட உருவாக்கி. ஸோ இந்த மாதிரி ஆசிரமத்துக்குலாம் போகும்போது நம்மளோட நேச்சரோட ஈஸியா கனெக்ட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம பேசவும் ஆரம்பிக்கலாம் அவங்க கிட்ட. ஸோ நம்ம சில சம்டைம்ஸ் வந்து மெசேஜஸும் கிடைக்கும். நீங்க அங்கே உட்காந்து மெடிடேட் பண்ணாலும் சரி, ஸோ ஒரு ஆழ்ந்த திங்கிங்ல போனாலும் சரி, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேர் வந்து நிறைய மாஸ்டர்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு மெயின் வந்து மௌனம். மௌனம் வந்து ஆன்மீகத்திற்கு ரொம்ப க்ளோஸா இருக்கும். ஏன்னா வந்து அந்த சைலன்ஸ் வந்து நம்ம ஸ்டில்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். மௌனம்ன்றது வந்து ஆசிரமத்துல நிறைய பேர் அந்த கடைப்பிடிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த கடைப்பிடிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்குரிய அந்த கேள்விகள் உண்டாகும். அந்த மாதிரிதான் வந்துட்டு நான் அன்னைக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன், ரமண மகரிஷி அவரோட சைலன்ஸ் போனதுக்கு அப்புறம் தான் அந்த கொஷின்ஸ்லாம் அவருக்குள்ளேயே ரேஸ் ஆச்சு. Who am I, நான் யார், நான் ஏன் இந்த பாடியை இது பண்றேன், நம்மளோட பிசிக்கல் பாடியை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், எதுக்காக அதெல்லாம் அந்த ஃபியர் அந்த பயம்லாம் வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நீங்க அந்த ஸ்டில்னஸ் அந்த மௌனத்துல போனீங்க அப்படின்னா உங்களுக்கே நிறைய கேள்விகளும் சரி, நிறைய கைடன்ஸ், நிறைய மெசேஜஸ், நிறைய பதில்கள், நீங்க உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆழமா திங்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நிறைய பதில்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம ஒரு ஆசிரமத்துக்கு போனோம்னா நம்மளுக்கு அந்த சூழ்நிலை உருவாக்க ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து நிறைய வாட்டி நம்ம சொல்லியிருப்போம் வந்துட்டு புக் ரீடிங் வாசிப்பதும், அதுக்கப்புறம் மற்றவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்கறதும் சரி, நிறைய மாஸ்டர்ஸோட அனுபவங்களை கேட்கறதும் சரி, நம்மளோட புத்திக்கு வந்து ரொம்ப ஊக்கமா இருக்கும். பிளஸ் ஒரு ஞானோதயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மெழுகேறிட்டே வரும். ஸோ விஸ்டம் அப்படின்னு சொல்றது, ஓகேங்களா. ஸோ நல்ல புத்தகங்கள் நம்ம ஒரு 25 புக்ஸ், ஒரு நிறைய புத்தகங்கள் வந்து புத்தா சிஓ ஃபவுண்டேஷன் டீம் வந்து இந்த 25 புக்கை வந்து செலக்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணி நம்மளுக்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சந்திரா சார்ல என்ன சொல்லுவாருன்னா, நான் ஒரே டைம்ல இந்த 25 புக்கும் வந்து ஆர்டர் பண்ணி அப்படியே படிக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லி. உங்களோட ஏதாவது வேலை பண்ணும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த மெசேஜஸ்லாம் வரும். நேற்று நிறைய வந்து அந்த லைன்ஸ்லாம் வந்து உள் மனசுலயே இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்கும் போதும் சரி, ஏதாவது ஒண்ணு ஒரு வேலை நடக்கும் போதும் சரி, இல்ல சஃபரிங் ஒரு துன்பம் நிலையில வரும்போதும் சரி, அந்த இம்பாக்ட் உங்களுக்கு வந்து பெருசா இருக்கும், ஒரு செம்ம ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். புக் ரீடிங், ஸோ அந்த புத்தகங்கள் படிக்கிறதும் சரி, மற்றவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறதும் சரி, மற்றவங்களோட பெரிய மாஸ்டர்ஸ் ஆசான்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறதும் சரி, ஒரு ரொம்ப அழகான புத்திக்கு ஊக்கமான ஒரு நிலைக்கு கொண்டு போகும், ஒரு விஸ்டமும் பெருசா கொண்டு வரும் உங்களுக்கு. அப்புறம் வந்துட்டு நிறைய சிந்தனைகள் வரும். எது வந்து நம்மளுக்கு பெர்மனன்ட் நிலையானது, அதுக்கப்புறம் எது வந்து மாறிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குன்னே ஒரு அந்த விஸ்டம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய சைலன்ஸ் போனீங்க, ஒரு மௌனத்துல போய் உட்கார்ந்தீங்க அப்படின்னா, ப்ளஸ் புக் ரீடிங்லயும் சரி எல்லாத்துலயும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய எதுதான் நம்மளுக்கு தேவை, எது வந்து நிரந்தரமானது, அதுக்கப்புறம் சைலன்ஸ், அதுக்கப்புறம் எது மாறிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி உங்களுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமா வந்து தெரிய வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாறுதல்கள் உங்களுக்கே வந்து நிறைய உணர ஆரம்பிப்பீங்க. நிறைய எனக்குள்ளேயே வந்து நிறைய மாறுதல்கள் தெரியும். வீட்லயும் சரி சம்டைம்ஸ் சொல்லுவாங்க இதெல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குள்ளேயும் நிறைய தெரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த பாடி பில்டிங்ல பாத்தீங்கன்னா அப்படின்னு இனிஷியலா போகும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 4 வீக்ஸ் வந்து உங்களுக்கு மட்டும்தான் சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் 4 வீக்ஸுக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு 4 to 8 வீக்ஸ்ல வந்து வெளியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஏன்னா அடிக்கடி மீட் பண்ண மாட்டீங்க, எப்பயாவது மீட் பண்ணுவீங்களா. ஸோ 8 வீக்ஸ் அப்புறம் அவங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி தியானம், இந்த புக்ஸ்லாம் நீங்க வந்து படிக்கும் போதும் வந்துட்டு இனிஷியலா உங்களுக்கு மட்டும்தான் சேஞ்சஸ் தெரியும், மற்றவங்களுக்கு சேஞ்சஸ் தெரியாது. அதுக்கப்புறம் அந்த சேஞ்சஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும், கவனிக்க ஆரம்பிப்பாங்க, ஓகே உங்ககிட்டயும் வந்து நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு, நிறைய மாறுதல்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் கொஞ்சம் கொஞ்சமா நடந்திருக்கு. ஸோ இது எல்லாமே சேர்த்து நீங்க வந்து ஒரு சர்வீஸ், உங்களோட பர்பஸ் வந்து அந்த சர்வீஸ் பண்ணும்போதும், இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணும்போதும் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த அன்னதானம்ன்றது வந்து மிகப்பெரிய சேவை அப்படின்னு சொல்றது. பட் நான் நிறைய இதுல படிச்சிருக்கேன் என்னன்னா வந்து இந்த ஞான தியானம், இந்த விஸ்டம் ஷேரிங், விஸ்டம் நாலேஜ் வந்து மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்றது வந்து அது வந்து அந்த அந்த ஞானத்தை வந்து அழிக்கவே முடியாது. நம்மளோட எண்ண ஓட்டத்துலயும் சரி, நம்மளோட திங்கிங் கெப்பாசிபிலிட்டி எல்லாத்துலயும் வந்து அது சேர ஆரம்பிக்கிறதுனால அது வந்து அழிக்கவே முடியாது. ஸோ அது one of the best service அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய புக்லையும் படிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சேவை பண்ணும்போதும் சரி, உங்களோட மனதளவிலும் சரி, உங்களோட வாழ்க்கையிலையும் சரி, ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். ஒரு ஹாப்பினஸ், ஒரு அன்பும் நிறைய ஏற்படும், நன்றி உணர்வு நிறைய ஏற்படும். இந்த உயர்ந்த ஆற்றல் நிலைக்கு அடிக்கடி போயிட்டே இருப்பீங்க. ஒரு வீட்லயே வந்து இருக்கும்போதே அந்த உயர்ந்த ஆற்றல் நிலையிலேயே இருப்பீங்க. சுத்தி இருக்கவங்களுக்கும் அது பாஸ் ஆகும். அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு எனக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரி இல்லை, சம்டைம்ஸ் இந்த சுச்சுவேஷன்ஸ் வந்து கொண்டு போகும். பட் அந்த ஒரு மாசம் வந்து ஃபுல்லாவே வந்து சிரிச்சுட்டே ரொம்ப வந்து உயர்ந்த ஆற்றல் நிலையிலேயே நடக்கும்போது எல்லாமே வந்துட்டு அழகா வந்து மேனிஃபெஸ்டும் ஆச்சு, எல்லாமே சூப்பரா நடக்க ஆரம்பிச்சது. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். எப்போ அப்படின்னா வந்துட்டு நான் ஒரு 5 days retreat போயிருந்தேன். சந்திரா சாரோட ரிட்ரீட், பிரமிட் வேலி வந்து அந்த 5 days retreat AMRன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். அகண்ட தியானா லைக் 3 hours, ஒரு 3 மணி நேரம் டெய்லி, 3 மணி நேரம் காலையில் நடக்கும். அதுக்கப்புறம் நேச்சர்ல நடக்கும். அதுக்கப்புறம் வாக்கிங் Meditation சொல்லிட்டு அதெல்லாம் நடக்கும். அப்புறம் லாஸ்ட் கடைசி நாள்லாம் காலையில வந்து 4, 4.5 மணி நேரம் வந்து செமையா இருந்தது. ஆக்சுவலி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்தது. ஸோ அந்த 5 நாள் கழிச்சு வீட்டுக்கு வரும்போது வந்து ஒரு ஒரு எல்லாமே டிஸ்கனெக்ட் பண்ணியிருப்பீங்க. காலையில இருந்து எல்லா செஷன்ஸும் இருக்கும், நிறைய விஸ்டம் ஷேரிங், நிறைய இது நடக்கும். அப்போ அந்த 5 நாள் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு புது மனிதரா வந்து வீட்டுக்கு வருவீங்க. அந்த டைம்ல வந்துட்டு உங்களுக்கே அந்த உணர்வு, இந்த உணர்வு வந்து ஃபுல்லா வாழ்க்கை ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோண ஆரம்பிக்கும். ஸோ நம்ம நேற்று படிச்சோம்ல அந்த லேர்னிங், பீயிங் அண்ட் டூயிங் அப்படி, சாரி டூயிங் அண்ட் பீயிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த நிலைமைக்கு நீங்க போக ஆரம்பிப்பீங்க. அதுலயே வந்து ஒரு அதுவே நீங்க கண்டினியூ பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்க அந்த பீயிங் ஸ்டேட்லயே வந்து ஃபுல் லைஃப் ஃபுல்லாவையும் இருக்கிற மாதிரி வந்து ஆற்றல்கள் உருவாக்க ஆரம்பிக்கும். ஸோ என்னோட 2 ஆசிரமத்துக்கு போயிருக்கேன். ஸோ ரெண்டு வாட்டி. இந்த ஃபர்ஸ்ட் வந்து அந்த பிரமிட் வேலி போனால் அந்த 5 days retreat. அங்கே அந்த பிரமிட் வேலியில வந்து ஒரு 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 பெங்களூர்ல இருக்கு, கனக்புரா ரோட்ல. அது வந்து ஒரு one of the wonders in Bangalore அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பெரிய வண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து ஒரு 4000 பேர், மினிமம் 4000 பேர் வந்து உட்கார்ந்து தியானம் பண்ற ஒரு பெரிய மைத்ரேய பிரமிட் கட்டி வச்சிருக்காங்க நம்ம பத்ரிஜி அவர்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதை சுத்தி வந்து ரொம்ப இயற்கை சூழ்ந்த சூழல் இருக்கும். ஸோ நான் சொன்ன எல்லாமே அங்கே இருக்கும். சாத்விக உணவகம், அதுக்கப்புறம் அங்க உயர்ந்த நிலை ஆற்றல் உரிய மக்கள் எல்லாருமே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அகாமடேஷன் இருக்கும். நீங்க ஸ்டே பண்ணிட்டும் வந்துட்டு உங்களோட தியானத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம். நிறைய ப்ரோக்ராம்ஸ் அவங்க நடக்கும். அப்புறம் புத்த பூர்ணிமா இப்போ ரீசெண்டாக அந்த ஒரு பெரிய ப்ரோக்ராம், ஃபுல் மூன் Meditation அப்பவும் நிறைய நடக்கும். ஸோ இதை பத்தி, இந்த பிரமிட் பத்தி, பிரமிட் எனர்ஜியை பத்தி நான் நாளைக்கும் பேசுவோம். சயின்டிஃபிக்கா நிறைய அதை பத்தி சொல்றேன், எப்படி வந்து சயின்டிஃபிக்கா it takes energy, உங்களுக்கு எனர்ஜி தரும். ஸோ இதுதான் எனக்கு என்னோட நடந்தது. ரெண்டாவது வந்து நம்ம பெங்களூர் வரைக்கும் போக முடியல அப்படின்னா சவுத் வந்து வாணியம்பாடியில அகத்தியர் பிரமிட். இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் மந்த்ல நான் வந்து ஒரு 3 டே ஸ்டில்னஸ் ரிட்ரீட் போயிருந்தேன். அவரோட பைமா டீம்ல இருந்து பண்ணியிருப்பாங்க. ஒரு ரொம்ப அருமையான எக்ஸ்பீரியன்ஸ். அதுல ரெண்டாவது நாள் வந்து நான் சொன்ன அந்த சைலன்ஸ் நடக்கும், மௌனம் கடைபிடிக்கணும் ஃபுல் டேவும். ஒரு அந்த மாதிரி நான் பண்ணதே இல்லை. 1 hour மௌனம் பண்ணியிருப்பேன். நான் ஃபுல் டே காலையில இருந்து 6 மணி வரைக்கும் ஒரு மௌனம் வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சியை தந்தது. எதுவுமே எதை பத்தியும் யோசிக்கல. என்னோட வேலை வந்து மைண்ட்ஃபுல்லா நடந்தேன், மைண்ட்ஃபுல்லா ரொம்ப சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் மைண்ட்ஃபுல்லா ரீட் பண்ணோம், அங்கே உட்காந்து கலரிங் பண்ணோம். அதுக்கப்புறம் நேச்சர்ல தியானம் பண்ணோம். அப்புறம் அதே மாதிரி அங்கேயும் வந்துட்டு நேச்சர்ல வந்து அந்த கட்டி பிடிக்கிறது, நிறைய நான் அங்கதான் அந்த கட்டி பிடிச்சது. அதுக்கப்புறம் ட்ரீஸோட ஒரு அந்த எனர்ஜியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணது. ஸோ எனக்காகவே கண்ணில் இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சது. அது என்ன ஃபீலிங் அப்படின்னு தெரியல. ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. அதுக்கப்புறம் கீழே அப்படியே படுத்துட்டு அந்த நிறைய அங்க சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சிருந்தாங்க. அந்த அங்கெல்லாம் வந்து படுத்துட்டு அங்கேயும் எனர்ஜி வந்து ஃப்ளோ ஆன மாதிரி இருந்தது. அங்க பிரமிட் வச்சிருந்தாங்க. அங்க மெடிடேட் பண்ணும்போது ரொம்ப உடனே வந்து ஒரு அந்த மெடிடேட்டிவ் ஸ்டேட் போயிட்டு ஒரு ஒரு அற்புதமான அனுபவங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சது. ஸோ அந்த ஆசிரமம் தியானம் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை கண்டிப்பா வந்து நீங்க முயற்சி பண்ணி அதுல வந்து ட்ரை பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இத்துடன் முடிச்சுக்கிறேன்.